மஞ்சள் பல்பு தத்துவம். அதாவதுங்க, நம்ம பயன்படுத்துகிற விளக்கு பல்ப் அது வெள்ளை நிறத்தில் இருந்தால், ஒயிட்டாக இருந்தால் நமக்கு உடலுக்கும் மனதுக்கும் வியாதி வரும். நாம் பயன்படுத்துகிற பல்ப் விளக்கு மஞ்சள் நிறத்தில் இருந்தால் நமது உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். இது சம்பந்தமாக தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எங்கே வேணாலும் பாருங்கள், வாகனத்துலையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இப்போது வெள்ளை நிற பல்பு தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எல்லா இடத்துலையும் மஞ்சள் நிற பல்பு தான் பயன்படுத்தினாங்க. அதுதான் நமக்கு ஆரோக்கியம். அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு வெள்ளை நிற பல்பில் வாழ்கிறோமோ, அது காராகட்டும், ஃபேக்ட்ரி ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், வீடாகட்டும், 24 மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் வெள்ளை நிற பல்பில் நம்ம வாழ்கிறோமோ நமது உடம்புக்கு வியாதிகள் வருகிறது, மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, புத்தி தெளிவாக வேலை செய்வது இல்லை. இதே மஞ்சள் நிற பல்பில் நம்ம வாழ்ந்தோம்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது, புத்தி தெளிவாக இருக்குது. இது பல வருட ஆராய்ச்சியில் முடிவு செஞ்சு தான் பல வருடமாக மஞ்சள் நிற பல்புகளை நாம் பயன்படுத்தி வந்தோம். ஆனால் இப்பொழுது இப்போ என்னென்னா, எதெல்லாம் கெட்டதோ அதுதான் கிடைக்குது. அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் வெள்ளை நிற பல்பு மாறிடுச்சு. நீங்கள் யூரோப் நாடு போனீங்கன்னா அங்கே பல இடங்களில் எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நிற பல்பு தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு வீடாகட்டும், ஒரு ஹோட்டல் ஆகட்டும், டல்லாக இருக்கும், மஞ்சள் நிற பல்படி லைட்டாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது. முதல்ல அப்படி தாங்க இருந்துச்சு. இப்போது அந்த யூரோப்லேயும் வெள்ளை நிற பல்புகள் வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல யூரோப் நாடுகள் தனித்தனியாக இருந்துச்சு. இந்த செங்கன் அக்ரிமெண்ட் அப்படின்னு கொண்டு வந்து எல்லா நாட்டையும் ஒன்று சேர்த்தனோடனே இவங்க அங்கே போகிறாங்க, அவங்க இங்கே வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் இப்போ என்னாச்சுன்னா, அந்த யூரோப் நாட்டிலையும் இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பழைய பாரம்பரியமெல்லாம் போய் உலகமெல்லாம் இருக்கிற அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. இந்த பிரான்ஸ்லேருந்து பாண்டிச்சேரிக்கு நிறைய பேர் வருவாங்க, டூரிஸ்ட், பிரெஞ்சுக்காரங்க. நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் பாருங்கள், மஞ்சள் நிற பல்பு தான் வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் பார்ப்பாங்க, ரூமில் லைட்டு போட்டு பார்ப்பாங்க. அங்கே வெள்ளை நிறம் இருந்தால் அவங்க அந்த ரூம் எடுக்க மாட்டாங்க. செக் பண்ணி பாருங்கள். மஞ்சள் நிறம்தான் உடம்புக்கும் மனசுக்கும் புத்திக்கும் நல்லதுன்னு புரிஞ்சனால யூரோப் நாட்டிலேருந்து வர டூரிஸ்ட் இல்லை வியாபாரிகள் இந்த பாண்டிச்சேரியில் வந்து தங்கும் பொழுது அவங்க அந்த மஞ்சள் பல்ப் இருக்கிற ரூமில் தான் தங்குவாங்க. அதற்காகவே அந்த பல ஹோட்டலில் மஞ்சள் நிற பல்பு தான் இருக்கும், வெள்ளை நிற பல்பு இருக்கவே இருக்காது.